Hello friends, வணக்கம். நாம் இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி வந்து கல்யாண ரவா கேசரி தாங்க. கல்யாணம், நம்ம வீட்டில் நடக்கக்கூடிய நல்ல நல்ல விசேஷ நாட்களில் நாம் செய்கிற இந்த கல்யாண கேசரி ஈஸியாக டேஸ்டியாக எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு முதல்ல நாம் ஒரு கடாய் எடுத்துக்கணும். கடாயில் கால் கப் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிட்டு நெய் சூடான பிறகு அதில் பத்து முந்திரி அஞ்சு பாதாம் சேர்த்து ஃப்ரை பண்ணிக்கோங்க. கொஞ்சம் பொன்னிறமாக வர வரைக்கும் ஃப்ரை பண்ணுங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இது கூடவே நாம் ஒரு இருபது உலர் திராட்சையையும், அதாவது ட்ரை கிரேப்ஸையும் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துகிட்டு ஒரு பவுலில் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இந்த கடாயில் இருக்கிற நெய் கூட நாம் மெஷரிங் கப் அளவுக்கு ஒரு கப் அளவு ரவை, அதாவது வெள்ளை ரவை சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணுவோங்க. இது ஃப்ரை பண்ணும்போது ஒரு நல்ல கமகமன்னு ஒரு வாசனை வருங்க. அந்த வாசனை வர வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு வர அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது மூணு கப்பு சுடுதண்ணி இது கூட சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட ஒரு அரை டீஸ்பூன் ஏலக்காய் பவுடரும் ஒரு ஒரு சிட்டிகை ஃபுட் கலர், அதாவது கேசரி பவுடர். நான் இந்த கலர் யூஸ் பண்ணுறேங்க. உங்களுக்கு வேண்டிய கலரு கேசரி பவுட்ரு பைனாப்பிள் கலர்லையும் கிடைக்கிது, அது இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி போட்டு நல்லா கிளறி விடுங்க. இப்போ இதில் ஒரு ரெண்டு கப் அளவுக்கு வெள்ளை சர்க்கரை சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நல்லா கிளறினிங்கன்னா இந்த மாதிரி ஃபார்ம் ஆயிரும். இப்போது கேசரிக்கு வேண்டிய நல்ல திக்னஸ் கிடச்சிரும். நாம் ஏற்கனவே எடுத்து வச்சுருக்கிற இந்த முந்திரி, திராட்சை, பாதாம் இதை ஃப்ரை பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதையும் இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. கூடவே ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய்யையும் சேர்த்து நம்ம கிளறி விடலாம். நமக்கு நல்லா ஒரு அரோமேட்டிக் ஸ்மெல், அதாவது நல்ல கமகமன்னு கேசரி ரெடியான ஸ்மெல்லு வருங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போது சூப்பராக நமக்கு சுவையான கேசரி இந்த கன்சிஸ்டன்சியில் ரெடி ஆயிருங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த கன்சிஸ்டன்சி கேசரி ரெடிங்க. அதாவது கல்யாண ரவா கேசரி ரெடி டு சர்வ், அதாவது பரிமாற ரெடியாக இருக்குங்க. இந்த மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்து வீட்டில் இருக்கவங்களுக்கு கொடுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks friends.